இப்ப எல்லாரும் கை தட்டுறாங்க, எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆனா நீங்க ஊட்டும் போது அவங்களோட மொத்த மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? நக்கு. கரெக்டா? இந்த மனுஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் இருக்கலாம் தான் போனார் பிக் பாஸுக்கு. இந்த ஈவெண்ட்டுக்கு வரணுன்றதுக்காக தான் பையனை பார்க்காம இருக்க முடியல, பொண்ணை பார்க்காம இருக்க முடியலன்னு, சன்னி லியோனை பார்க்காம இருக்க முடியலன்னு கிளம்பி வந்திருக்கிறாரு இவரு.
சதீசனே மாட்டி விட்டுறாங்கண்ணே, பெரிய பிரச்சனை ஆயிரும் எனக்கு அது.
ஆ
ஆ சன்னி அக்கா, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
என்னது என்னது ஐயோ,
Check. Check.
Trans, translate, translate.
Check. Yeah. Mic number three.
Mic number த்ரீண்ணே.
ரெடியா?
ஆ
ம் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லுங்க, அக்கான்னு சொல்லாதீங்க, மனசு உடையுது எல்லாருக்கும்.
ஏன் எதுக்கு எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியலையே.
ஆ சரி, நீங்க எப்படி சொல்லுங்க? மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு சொல்லலாம்.
ஆம், உங்களை பார்த்ததில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் ஃபோட்டோவை நான் பார்த்து உங்களுக்கு நான் ஒரு ஸ்வீட் கொடுத்தேன். என்னென்னா பால்கோவா. தமிழ்நாட்டில் வந்து பால்கோவாங்கிறது பெரிய விஷயம். அதை உங்களுக்கு தான் கொடுத்தேன் பார்த்துருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் பால்கோவா மாதிரி ரொம்ப அழகாக இருக்கீங்க. எல்லாம் உங்களுக்காக தான். நான் எல்லாம் உங்களுடைய நினப்பு தான் என் நினப்பு, அதான் நான் கொடுத்தேன்.
ஆ
சரி, ஏன்னா தமிழ்நாட்டில் பால்கோவாங்கிறது எல்லாத்துக்கும் பிடிக்கும், முக்கியமானது.
Okay.
அதை நம்ம யார் கொடுக்கணும்னா சன்னிலியோக்காக கொடுத்தோம். பால்கோவா மாதிரி நல்லா தலை தலைன்னு இருக்காங்க கொடுத்தேன். உங்க நினப்பு தான், ஏன் நினப்பு இல்லை.
இருக்கா, எங்க எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கு. அதனால அவர் அந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு இருக்கா. ஏன்னா இதுக்கு மேல சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. நம்ம எல்லார் சார்பாகவும் அவர் கொடுக்க போறாரு, நம்ம பார்க்க போறோம்.
So,
ஓகேவா? எதுக்கு கொடுக்குறாருன்றதை நீங்க சொல்லுங்க, ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க அக்கா.
okay, so there was a little task that he had a little while ago, and uh, we gave him a lot of sweets, and we had your picture, and he picked up Khoya, okay? And he said, this is what I want to give her. This is the sweet I want to feed her. Because uh, he, the, there are so many sweets in that box, but the sweet that reminds him of you is Khoya. So he wants to sweet you that, okay? Yeah? Okay?
எனக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கல, மனசு கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் அண்ணன் நமக்காகன்னு சொல்லியிருக்காரு, அதனால ஓகேண்ணே. ஓகேண்ணே.
எல்லாம் எனக்காக இல்லை, என் நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சன்னிலியோ அவங்கள பற்றி எல்லாருமே தீவிர ஃபேனு. அவங்க உங்களுக்காக நான் அவங்களுக்கு ஒரு பால்கோவா கொடுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்ப எல்லாரும் கை தட்டுறாங்க, எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆனா நீங்க ஊட்டும் போது அவங்களோட மொத்த மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? நக்கு.
கரெக்டா? ஏன்னா என் மைண்ட் வாய்ஸ் அதான் இருந்துச்சு, அதான் சொல்லிட்டு போயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? சரி சரி. ஐயோ எனக்கு ரொம்ப என்னன்னு தெரியல. அன்னைக்கு ஃபோட்டோவோட எடுக்க முடியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அவங்களுக்கு பால்கோவா ஊட்டியிருக்கேன்னா எல்லாம் உங்களுடைய நினப்பாக நான் பால்கோவா ஊட்டியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்காட்ட சொல்லிடுங்க எனக்கு.
அண்ணா அண்ணா நீங்க ரொம்ப நல்லவர் தான், எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு உங்களுக்காக தான் கொடுத்தேன் உங்களுக்காக தான் கொடுத்தேன்னு அவங்களுக்கு வேணும் அவங்களே கொடுத்துப்பாங்க.
சரி சரி சரி.
ஹீரோவையே கோவப்பட வைத்தார் ஜிபி முத்து. நாளைக்கு என்ன போட போறாங்க யூடியூப் டைட்டில். ஆனா நான் எங்களால சொல்ல முடியாது, நீங்க சொல்லிட்டீங்க ப்ரோ, அதுக்கு பெரிய நன்றி உங்களுக்கு. Thank you thank you அண்ணா. வேற என்ன ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி ஏதாவது சொல்ல சொன்னீங்களா? என்ன சொல்ல போறீங்க? கவிதை ஏதாவது இருக்கா?
அதான் நான் அக்கா இந்த கவிதை ஒன்றும் இல்லை, நம்ம கவிதைலாம் வேற மாதிரி இருக்கும், வேண்டாம்.
ஆ
நம்ம கவிதைலாம் வேற மாதிரி இருக்கும், வேண்டாம். அது
இல்ல இல்ல சும்மா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் பாலிஷ்டா ஏதாவது ஒரு கவிதை அவங்களுக்காக, மேம்காக சொல்லுங்க, அக்கா அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க.
எனக்கு கவிதை இல்லை இல்லை எனக்கு கவிதையே வர, எனக்கு என் கவிதைலாம் வந்து சொன்னாங்க ஓடிடுவாங்க எங்கள் தமிழ்நாட்டை விட்டு.
Translation.
Right.
Translation.
மைக்கா அதான் இருக்கு. அவங்க கோவப்படுறாங்களே.
உங்க வேலையை நான் பார்க்கறேன் கொஞ்ச நேரம்.
ஓகே, ஸோ டிரான்ஸ்லேட்டராக மாறுகிறேன். சொல்லுங்கண்ணே. இல்ல யார் பேசிக்கிட்டு இருக்கா? இந்த அம்மா டிஷ்யூ கேட்டுச்சுன்னு போயிட்டு வரதுக்குள்ள அப்படி ஒரு அடங்கலம் ஆயிடுச்சா இங்க?
அவர் ஏதோ சொல்லணும்னு ஆசைப்படுறாராக்கா, என்னன்னு கேளுங்க.
இல்லை சொல்லியாச்சு, கவிதை சொன்னாங்க, கவிதை வேண்டான்ட்டேன். நம்ம கவிதை வேற மாதிரி இருக்கும், வேண்டான்ட்டேன்.
ஓகே, நீங்க ஒரு ஃபேமஸ் டயலாக் சொல்லிட்டீங்க. He wants to narrate a poetry to you. கவிதை சொல்வீங்கன்னு சொல்லிட்டேன்.
கவிதை தெரியாது எனக்கு,
சரி, ஏதாவது உங்க கவிதை, நீங்க சொல்றது எல்லாமே கவிதை மாதிரி தானே, சொல்லுங்க.
வரலையே எனக்கு திடீர்னு வர மாட்டேங்கணும், விட்டுருங்க.
ஏதாவது ஒரு பாட்டு பாட்டி விட்டுருங்க. இல்லைனா sing a song. He wants to sing a song for you.
அண்ணா அண்ணா ஒன்றும் இல்லை, அவங்கள சூர்யாவா நினைச்சுக்கங்க, பாட்டு தானா வரும் உங்களுக்கு.
ஆ,
பாட்டு மறந்துட்டேன்.
பாட்டு வரலையா? எந்த பாட்டு வேணாலும்
அண்ணா பாட்டு பாட்டுண்ணே பாட்டு.
I know, I know. Oh my ghost.
ஏ அவங்களும் கேட்குறாங்க பாருங்க
Oh my ghost.
ஆ சரி சரி. என்னன்னா நம்ம படத்துல பாட்டு இருக்கு, ஓய் my கோஸ் ஓ my கோஸ்ன்னு இருக்கு. அதில் பாட்டுல
ஸ்டெப்போட
அண்ணா.
சூப்பராக ஆடினாங்க.
ஸ்டெப்போட. ஓகே, ரெடியா? ஸ்டெப்போடயே பாடிடலாம்.
ஓகே
சரி
நான் ஓ my cost தான். ரெடியா? ஒன் டூ த்ரீ பாடுங்க.
அங்க ஒரு பேர் சொன்னாங்க, அதுக்கு மட்டும் ஐயோ வேணாம், நீங்க எதுக்கு திட்ட மாட்டாங்களா? புரியலையே.
இல்லை, டான்ஸ் வந்தோன்னா அப்படி தானாகவே வருது எனக்கு, அதனால தான் ஆடிட்டேன் நான். நான் இந்த மாதிரி டான்ஸ் நிறைய ஆடுவோன்னு தெரியும் உங்களுக்கு, அதெல்லாம் ஆடி காமிச்சேன் நான்.
ஆமா சார் வந்து பிரபுதேவா மாஸ்டரோட டுவெண்ட்டி இயர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காரு. பாட்டு போட்டு ஆடாம இருக்க மாட்டாரு. அண்ணா டான்ஸ்னு வந்துட்டாலே நான் ஆடிடுவேன் அப்படின்னாரு. அவர் சொன்ன டைலாக் நான் சொல்ல முடியாது.
உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்றேன். இந்த மனுஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் இருக்கலாம் தான் போனார் பிக் பாஸுக்கு. இந்த ஈவெண்ட்டுக்கு வரணுன்றதுக்காக தான் பையனை பார்க்காம இருக்க முடியல, பொண்ணை பார்க்காம இருக்க முடியலன்னு, சன்னி லியோனை பார்க்காம இருக்க முடியலன்னு கிளம்பி வந்திருக்கிறார் இவரு.
சதீசனே மாட்டி விட்டுறாங்கண்ணே, பெரிய பிரச்சனை ஆயிரும் எனக்கு அது. ஐயோ வசமா மாட்டிட்டில.
ஆனா இது உண்மைதானே?
Actually is walk out from Bigg Boss for the show. Even for Bigg Boss show. Yeah.
Stuck. We have this in common.
Common.
Yes, yes.
He was in Bigg Boss, I was in Bigg Boss.
Oh,
ஐயோ, எக்ஸ்ட்ரா மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு நானே வழி ஏற்படுத்தி கொடுத்துட்டேனே.
you have lot of things in common, madam. You are in sari, he is in dhoti. You are also out of Bigg Boss, he is also lot of things are there, but only language barrier. But he has strong three powerful dialogue. Three Brahma, அது என்ன சொல்லுவாங்க, பிரம்மாஸ்திரமா?
Ah.
Okay, that he can't tell no. I tell you later, madam. Thank you. நான் என்ன பிறவி பயன் அடைஞ்சிட்டியா?
ஆமாம், நல்லா சூப்பராக இருந்துட்டேன். இன்னொன்று இன்னொன்று சொல்லிடுறேன்னா அக்கா அர்ச்சனா அக்கா சொல்லிடுங்க, எங்கள் தமிழ்நாட்டுக்கு இந்த சேலையோடு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது, அம்சமாகவும் இருக்குது, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சூப்பரா அடைஞ்சிட்டு. அண்ணா நீங்க சூப்பர்ண்ணா, தங்கண்ணா நீங்க, லவ் யூண்ணா, லவ் யூண்ணா.
You look, the fact that you're here in Tamil Nadu wearing a traditional sari and you're dressed like a Tamil girl absolutely pleases all our hearts, warms all our hearts. Thank you so much for being here. And he loves what you've done for us today. Thank you so much. Thank you. Would you like to say something to him?
கண்டிப்பா அண்ணனுக்கு ஒரு பெரிய ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கணும். எங்க அண்ணன் ஹாப்பிடா டேய்.